Hi guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரபல சீரியல் நடிகை விண்வெளி வீரரை கல்யாணம் பண்ண போகிறாங்களா? ஆமாங்க, இவர் ஒரு விண்வெளி வீரர் தான். அவங்கள தான் இவங்க கல்யாணம் பண்ண போகிறாங்க, சீரியல் நடிகை. இவங்க யாருன்ற விஷயம் அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த விண்வெளி வீரர் யாருன்ற விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மோடி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு நாலு பேரை வந்து விண்வெளிக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த விஷயத்தில் ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆகிருக்கவர் தான் இவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவருடைய பெயர் பிரசாந்த் பாலகிருஷ்ணன். ஸோ இவர் தான் முத முதல்ல விண்வெளிக்கு போக போகிறாரு அப்படின்ற விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் இவர் வந்து கேரளா நாட்டை சேர்ந்தவர். அதே மாதிரி இந்த நடிகை வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் கேரளா தான் அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. அதாவது பார்த்திங்கன்னா இவங்களுடைய திருமணம் ஜனவரி மாதமே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இவங்க திருமணம் செஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா லேட்டராக தான் அனௌன்ஸும் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது பாலகிருஷ்ணன் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளிக்கு போக போகிறாருன்ற நியூஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இவங்க தன்னோட திருமணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க அவங்களோட மேரேஜும் ரொம்பவே எளிமையாகவும் பண்ணியிருக்காங்க. பாரம்பரிய முறையில் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அந்த நடிகை வேறு யாரும் கிடையாதுங்க, லேனா கூடிய இவங்க தான். இவங்க வந்து சினிமாவிலையும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியலையும் மலையாளத்தில் நிறைய நடிச்சிருக்காங்கன்ற விஷயத்தையும் வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அநேகன், ஓட்டோ இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். அதாவது இவங்க கேமியோ ரோல் வந்து பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது கேரளாவில், தமிழ்நாட்டில் கிடையாது அப்படின்ற விஷயம் சொல்லலாம். பட் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய இந்த திருமணம்ன்ற விஷயம் இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு நல்லாவே தெரியுமா, தன்னுடைய கணவர் வந்து விண்வெளிக்கு போக போகிறாருன்ற விஷயத்தை அந்த ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் எங்களுக்கு ஆயிடுச்சு, நான் தான் எங்களோட மனைவி அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வெளியே சொல்லியிருக்காங்க. தன்னுடைய கணவர் இந்த மாதிரி பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக துணையாக இருப்பேன், அவருக்கு என்னென்னலாம் தேவையான விஷயமோ அது எல்லாமே நான் வந்து பண்ணி கொடுப்பேன், அவருக்கு பக்க பலமாகவும் இருப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை பேர் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக எடுத்துப்பாங்கன்னு தெரியல. விண்வெளி போயிட்டு வர்றது அப்படின்ற விஷயம் அவ்வளோ சாதாரணமான விஷயங்கள் கிடையாதுங்க. அதுக்கு வந்து பல நாடுகள் நிறையா முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் இருந்தாலும் தன்னுடைய கணவர் இந்த ஒரு ப்ராசஸில் பங்களிப்புல முதல் இடத்துல இருக்காரு அப்படின்ற விஷயமே லேனாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரீசெண்டாக தான் திருமணமே செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தன் கணவனை வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த விண்வெளிக்கு போகிறதுக்கு என்னென்னலாம் ப்ராசஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு ரொம்பவே பக்க பலமாக இருந்து அவரையும் ஊக்குவிச்சு விட்டுருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் லேனா முன்னாடி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். ஸோ இவங்க தான் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கல்யாணம் பண்ணியிருக்கக்கூடிய சீரியல் நடிகை லேனா. ஸோ இவங்கள நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, கவனிச்சிருக்கீங்கன்ற விஷயம் தெரியல. பட் இருந்தாலும் இவங்க கேரளா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தை நிறைய சீரியல் நடிச்சிருக்காங்க. அங்கே கொஞ்சம் பிரபலமான ஒரு நடிகை அப்படின்ற விஷயத்தையும் இங்கே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பிரசாந்த் பாலகிருஷ்ணன் இந்த மாதிரி பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போறாரு, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தேவைன்னா ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you, bye.